ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்த மிக முக்கியமான ஹதீஸ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவதாக, யா இபாதி, அல்லாஹ் கூறுகிறான் ஹதீஸுல் குதுசி, என் அடியானே, இன்னி ஹர்ரம்துல் துல்ம் அலா நஃப்ஸி, அநியாயத்தை என்னுடைய நஃப்ஸுக்கு மேல் நான் தடை செய்து விட்டேன். அநியாயம் என்னுடைய நஃப்ஸுக்கு மேல் தடை செய்யப்பட்டது. வஜஅல்துஹு பைனகும் முஹர்ரமா, உங்களுக்கு இடையிலும் அநீதத்தை நான் தடை செய்திருக்கிறேன். ஃபலா ததாலமு, நீங்கள் அநியாயம் செய்யாதீர்கள் ஒருவருக்கொருவர். யா இபாதி, என் அடியானே, குல்லுக்கும் தால்லும், நீங்கள் எல்லோரும் வழி தவறியவர்கள் தான். இல்லாமன் ஹதைத்தோ, யாருக்கு நான் நேர்வழியை அளித்தேனோ அவர்களை தவிர. ஃபஸ்தஹ்தூனி அஹ்திக்கும், நேர்வழியை என்னிடத்திலே தேடுங்கள், நேர்வழியை நான் கொடுக்கிறேன். யா இபாதி, என் அடியானே, குல்லுக்கும் ஜாஇ இல்லா மன் அத்அம்து, எல்லோரும் பசித்தவர்கள் தான், நான் உணவளித்தவர்களை தவிர. ஃபஸ்ததுஇமூனி உத்இமுக்கும், என்னிடத்திலே உணவை தேடுங்கள், நான் உங்களுக்கு உணவளிக்கிறேன். யா இபாதி குல்லுக்கும் ஆரின் இல்லா மன் கசௌது, நீங்கள் எல்லோரும் ஆடை இல்லாதவர்கள் தான், யாருக்கு நான் ஆடையை கொடுத்தேனோ அவர்களை தவிர. ஃபஸ்தக்ஸூனி அக்ஸிக்கும், ஆடை என்னிடத்திலே கேடுங்கள், நான் ஆடையை கொடுக்கிறேன். யா இபாதி இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹார், இரவிலும் பகலிலும் நீங்கள் பாவம் செய்கிறீர்கள். வ அன அக்ஃபிரு துனூப ஜமீஆ, நான் எல்லா பாவங்களையும் மன்னிக்க கூடியவன். ஃபஸ்தக்ஃபிரூனி அக்ஃபிர் லக்கும், மன்னிப்பை என்னிடத்திலே தேடுங்கள், நான் உங்களை மன்னிக்கிறேன். யா இபாதி, என் அடியானே, இன்னக்கும் லம் தப்லுகு துர்ரி ஃபததுர்ரூனி, நீங்கள் எல்லோரும் எனக்கு ஒரு கேடை விளைவிக்க வேண்டும் என்று நாடினால் எந்த கேடையும் எனக்கு கொடுக்க முடியாது. வலன் தப்லுகு நஃப்இ ஃபதன்ஃபஊனி, நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்விற்கு ஒரு நன்மையை அளிப்போம், ஒரு உதவி செய்வோம் என்று கிளம்பினாலும் அல்லாஹ்விற்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. யா இபாதி, என் அடியானே, லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆகிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும், முதலாம் அவர்கள் இறுதியாக வரப்போவோர்கள், மனிதர்கள் ஜின்கள், கானு அலா அத்கா கல்பி ரஜுலி வாஹிதி மின்கும், எல்லோரும் அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக மாறிவிட்டாலும், மா ஸாத ذلك ஃபீ முல்கி ஷைஆ, என் ஆட்சியில் எதையும் அது அதிகப்படுத்தாது. யா இபாதி லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆகிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும், முதலாம் அவர்கள் இறுதியாம் அவர்கள் மனிதர்கள் ஜின்கள் என எல்லோரும், கானு அலா அஃஜரி கல்பி ரஜுலி வாஹித், எல்லோரும் குழப்பம் விளைவிக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டாலும் மா நகஸ ذلك மின் முல்கி ஷைஆ, என் ஆட்சியில் எதையும் அது குறைக்காது. யா இபாதி, என் அடியானே, லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆகிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் காமு ஃபீ சஈதின் வாஹிதின் ஃபஸஅலூனி ஃபஅதைத்து குல்ல இன்சானின் மஸ்அலத மா நகஸ ذلك மிம்மா இந்தி இல்லா கமா யன்குசுல் மிக்யது இலா உத்கில் இதா உத்கிலல் பஹர். லா இலாஹ இல்லல்லாஹ். மனிதர்கள், ஜின்கள், முதலாமவர்கள், இறுதியாமவர்கள் எல்லோரும் ஒரு மைதானத்தில் ஒன்று கூடி அவரவர்கள் அவர்களுடைய தேவைகளை கேட்கிறார்கள். அவர்கள் எல்லோரின் தேவையை நான் நிறைவேற்றினாலும் என்னுடைய கஜானாவில் குறையக்கூடிய அளவு ஒரு கடலிலே ஊசியை முக்கி நுழைத்தால் அந்த ஊசி கடலின் தண்ணீரில் எந்த அளவை குறைத்திருக்குமோ அந்த அளவுதான். சுப்ஹானல்லாஹ். ஏன் அல்லாஹ்விடத்திலே கஞ்சத்தனத்தோடு கேட்க வேண்டும்? யா அல்லாஹ் இதை கொடுத்தா போது யா அல்லாஹ்னு சொல்லி. அல்லாஹ்விடத்திலே எதை விரும்புகிறீர்களோ கேளுங்கள். அல்லாஹ்வுடைய கஜானா எது குறைந்தால் எது கொடுத்தாலும் குறையாது. அவன் கொடுப்பதை விரும்பக்கூடியவன், கேட்பதை அதை விட அதிகமாக விரும்பக்கூடியவன். கொடுப்பதை விரும்பக்கூடியவன், கேட்பதை அதை விட அதிகமாக விரும்பக்கூடியவன். யா இபாதி இன்னமா ஹிய அமாலிக்கும் உஹ்ஸிஹா லக்கும், உங்களுடைய அமல்களை கொண்டுதான் நான் கணக்கெடுப்பேன் உங்களை. சும்ம ஊஃபீக்கும் ஈயா, அதற்குரிய கூலியை நான் உங்களுக்கு அதற்கு பிறகு கொடுப்பேன். ஃபமன் வஜத கைரன் ஃபல்யஹ்மதில்லாஹ், நீங்கள் செய்யக்கூடிய அமலில் நன்மையை கண்டால் அல்லாஹுவை புகழுங்கள். வமன் வஜத கைர தாலிக் ஃபலா யலூமன்ன இல்லா நஃப்ஸஹ், தீமையை செய்துவிட்டால் அவரை தவிர வேறு யாரையும் அவர் இகழ வேண்டாம். நன்மையை கண்டால் அல்லாஹுவை புகழட்டும். தீமையை கண்டால் அவரால் செய்தேன், இவரால் செய்தேன், உன்னால் செய்தேன், ஷைத்தானால் செய்தேன் என்று உன்னை தவிர யாரையும் இகழாதே. நன்மையை செய்தால் உன்னால் ஏற்படவில்லை, ஃபல்யஹ்மதில்லாஹ், அல்லாஹுவை புகழ். என்ன ஒரு அழகான அறிவிப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹதீஸுல் குதுசி வாயிலாக எமக்கு அறிவிக்கிறார்.